மாதம் அப்படின்னாலே இந்துக்களுக்கு மிக மு- முக்கியமான மாதம்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு லைவாக ஆடி வெள்ளியில் புத்துக்கு பால் தெளிக்கிறது அப்படிங்கிறத மிக முக்கியமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு செயல். இதில் வந்து எல்லா விதமான அஹ், இதுக்கும் செய்யலாம். புத்துக்கு செய்யலாம், இல்லை நாக பிரதிஷ்டைகளுக்கு செய்யலாம். அது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்ப்போம். இது வந்து ஆடி வெள்ளி, தை வெள்ளி, இந்த ரெண்டு வெள்ளியில் மிக முக்கியமாக செய்யறதுனால அதே இடத்துல போய் ஒரு லைவாக எடுத்த வே- அஹ், பதிவு தான் இது. பார்க்கலாமா?
இந்த ஆடி வெள்ளி பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதில் வந்து நாகர் அப்படிங்கிறது பாம்பு சிலைகள் இருக்கும் சில கோவிலில், சில கோவிலில் புத்துகளே இருக்கும். ஸோ அந்த புத்துல அந்த பாம்பு குழி மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் பால் ஊற்றி வழிபடுவாங்க. அது ப- பூஜை அப்படிங்கிறது. சிலர் அதை அஹ், இது நாகப்பஞ்சமி அதிலெல்லாம் செய்வாங்க. பட் நிறைய பேர் வந்து இந்த ஆடி வெள்ளியிலையும் அஹ், தை வெள்ளியிலையும் இதை விசேஷமாக செய்யருவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, செல்வ செழிப்பு வரணும், நாகதோஷம் நிவர்த்தி ஆகணும், அஹ், அதுக்கப்புறம் அஹ் க- கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும். இது மாதிரி என்ன தேவையோ நமக்கு அதை வேண்டி இந்த பாம்பு புத்துக்கு பால் ஊற்றுவாங்க. அப்படி வந்து செய்கிற பூஜை வந்து யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யலாம், அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. யாருக்கு அந்த வழக்கம் உண்டோ அவங்க போய் அங்கே செய்வாங்க. அப்ப அந்த அந்த நாளில் வந்து அவங்க விரதம் இருப்பாங்க. வந்து காலையில் குளிச்சுட்டு இந்த விதை சடங்குகள்லாம் முடித்து ஒரு நிறைய அங்கே வர பெண்களுக்கு, அது யார் காஸ்ட்டு க்ரீடு ரிலீஜன்லாம் பார்க்க மாட்டாங்க. அவர்கள் வந்து தன்னுடைய அஹ், மதப்படி, தன்னுடைய ஜாதிப்படி, தன்னுடைய சம்பிரதாயப்படி செஞ்சாலும் அங்கே வரவங்களுக்கு யாராக இருந்தாலும் வெத்தலை பாக்கு, பழம், பிறகு அந்த ஹம், ரவிக்கை பிட்டு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இதை தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த ஆடி வெள்ளி பற்றி தான் இப்போ பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவங்கள சுத்தப்படுத்துறது தான் முதல் தொழிலாக. இப்போ நம்ம குழந்தையா இருந்தால் எவ்வளோ அழகாக தொடச்சி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ளீனாக அந்த இடங்களை சுத்தப்படுத்தி அங்கே இருக்கிற ஒரு நல்ல, அதுவும் அங்கே அங்கே இருந்த துணியை எடுத்து தான், நல்ல இறைவனோட துணியை எடுத்து சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு சிலைகளையும். அதே புத்தாக இருந்தால் அந்த இடத்த சும்மா கையால் அந்த மண்ணு கிண்ணு கீழே இருக்கிறதெல்லாம் குப்பைகள் ஏதாவது இருந்தால் பூ குப்பைகள் அதை தள்ளி விடுவாங்க. ஃபஸ்ட்டு அதை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தான் அந்த பூஜையோட ஆரம்பம் ஆ- ஆ- ஆரம்பிப்பாங்க. அதாவது தண்ணி முதல்ல நீர், அஹ், நல்ல சுத்தமான நீர் எடுத்துகிட்டு வந்து அதை புளிச்சு விடுறாங்க. அதுக்கு பிறகு அஹ், மஞ்சள் கலந்த நீர் அதில் அபிஷேகம் மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு சந்தனம், அது அந்த அபிஷேகத்தினால அந்த நீரை அந்த சந்தனத்தை கலந்து அந்த நீரால் அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்கள். அதாவது ஒவ்வொரு நாகத்துக்கும், அது ராகு கேதுவாக இருக்கலாம், நாகேஸ்வரனாக இருக்கலாம், நாகவல்லி தாயாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த அபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெறும். அது அந்த நேரத்தில் அந்த நாக சம்மந்தப்பட்ட ஸ்லோகங்கள் சொல்லிக்கொண்டு செய்யறது சிறப்பு. இது வந்து நம்ம வந்து காலையில் குளித்து ரொம்ப அவங்க அந்த ஆச்சார முறைப்படி செய்யறது ரொம்ப மிக சிறப்பு வாய்ந்தது. சாதாரண நாளில் நம்ம போய் வணங்கிட்டு வருவோம், அந்த கோவில் பூசாரிகள் செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி நாட்களில் யார் யாருக்கு அந்த இது இருக்கோ, அந்த மாதிரி வேண்டுதல் இருக்கோ அவங்க வந்து செய்வாங்க. இது மேக்சிமம் ஆடி வெள்ளியிலையும் தை வெள்ளியிலையும் எல்லா குடும்பத்துலேயும் செய்யக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பிறகு திருப்பி அகெயின் நல்ல நீர் எடுத்து மறுபடியும் அவரை குளிச்சு விடுவாங்க. ஃபுல்லாக இப்போ வந்து அந்த மரம் உங்களுக்கு எப்போவுமே தெரியும், ஒரு அரச மரமும் வேப்ப மரமும் கலந்த ஒரு பெரிய மரத்தடியில் தான் இந்த நாக பிரதிஷ்டைகள் எல்லா கோயில்களிலும் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ இங்கேயும். ஸோ அடுத்து அதுலேயே பின்னாடியும் ஒரு நாக பிரதிஷ்டை இருக்குது. அந்த மரத்தை அப்படி சுற்றி வரும்பொழுது பின்பக்கமாகவும் ஒரு நாக பிரதிஷ்டை இருக்குது. அதுக்கும் அதே மாதிரி மஞ்சள், பிறகு சந்தனம், பிறகு வெறும் தண்ணி அதெல்லாம் போட்டு முதல்ல அபிஷேகம் முடிஞ்சிடும். இது முடிஞ்ச பிறகு அதுக்கு ரெடியாக பால் வச்சுருப்பாங்க. அந்த பாலால் அந்த பால் ஊற்றுறது அப்படிங்கிறது புத்தாக இருந்தால் பால் ஊற்றுவாங்க, அப்படி இல்லைன்னா பாலால் அபிஷேகம் செய்யப்படும் அந்த நாகத்துக்கு. அது ஒவ்வொரு பிரதிஷ்டைக்கும் தனித்தனியாக நான் செய்யறது ரொம்ப விசேஷம். அப்பொழுது நம்ம வேண்டுதலை நம்ம வந்து வைக்கலாம். என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, குழந்தைகளுக்கு திருமணம் ஆகணும்னோ, இல்லை குழந்தை பிறப்பாக இருக்கோ, இல்லை வேலை கிடைக்கணும், எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதையெல்லாம் சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம அம்மா கூட்டிகிட்டு போய் கற்றுக் கொடுத்து இதெல்லாம் பண்ணுறது எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்து கற்றுக்கிட்டு பிறகு அந்த இது பண்ணோம் இல்லையா, அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணோம். அப்போ அபிஷேகம் பண்ணாங்க இல்லையா, இப்போ அவங்களுக்கு அலங்காரத்திற்கு தேவையான பொருட்கள் சில பேரால் வாங்க முடியும், சில பேர் வந்து அங்கேயே கோவிலில் இருக்கிற இதுவே கொடுப்பாங்க. அந்த வஸ்திரம் எல்லாம் வந்து ரொம்ப அழகான முறையில் கட்டுறது அங்கே இருக்கிற பூ பூஜை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் இவங்க வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுத்த பிறகு அபிஷேகங்கள்லாம் முடித்த பிறகு அவங்கக்கிட்ட சொன்ன பிறகு அவங்க வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அழகான அந்த பாவாடை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள், அதை கட்டி விடுறாரு. பிறகு ஆண்னா ஒரு வேஷ்டி, அதாவது ஆண் தெய்வமும் இருக்குது பெண் தெய்வமும் இருக்குது இல்லையா. அதில் நாகவல்லி தாயார்னு சொல்லுவாங்க, நாகராஜன் சொல்லுவாங்க, நாகம்மான்னு சொல்லுவாங்க பெண்ணாக இருக்கும் பொழுது. ஸோ பெண் தெய்வங்களுக்கு இந்த மாதிரி பாவாடைகளும், ஆண் தெய்வங்களுக்கு வேஷ்டிகள், அதுவும் இந்த மாதிரி அந்த பஞ்சகச்சம்னு சொல்கிற மாதிரி கட்டுறது. ஏன்னா இவங்க யார் எந்த முறைப்படி செய்கிறாங்களோ அவங்க முறைப்படி அதை வந்து கட்டி அலங்காரம் பண்ணுவாங்க. அடுத்தது அந்த கோலம் வந்து பாருங்கள், ஒரு நாக கோலம். இது வந்து ஆக்சுவலாக நான் தான் போட்டுட்ருக்கேன். இந்த நாக கோலம் வந்து எனக்கு சின்ன வயசுல எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. அதாவது அவங்க போ போடுவாங்க, போட்டுட்டு அடுத்த முறை போகும்போது எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, நீ போடு அந்த நாகக்கோலம் அந்த நாக சன்னதியில் போடுறது ரொம்ப விசேஷம்னு. அப்போ சின்ன வயசுல வந்து கொஞ்சம் பயம் இருக்கும், கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம். காரணம் என்னென்னா, அம்மா இந்த நாகம் வந்து நம்ம கோலம் போட்ட உடனே இது யார் போட்டது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நெகட்டிவாக சொல்லி தர மாட்டாங்க நம்ம பெற்றோர்கள்லாம். அப்போ என்ன சொல்லுவாங்க, அம்மா வந்தாலும் நல்லது செய்யும் நமக்கு, நம்ம வந்து நல்லபடியாக நடந்தால் நல்லவர்களை காக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த நெகட்டிவாக நீ வந்து நாகத்துக்கு கோலம் போட்டால் ஆமாம் உன்னை உன்னை பின்னாடி வந்து துரத்தும், உன்னை வந்து இது பண்ணும் அப்படின்னு சொல்லாமல் போட்டால் பின்னாடி வந்தால் நல்லது, நன் என்ன செய்யும், உனக்கு நன்மைகள் செய்யும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த சின்ன வயசில் அந்த பயம் போய் அதுக்கு பிறகு எங்கே போனாலும் அந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது அப்படிங்கிற அந்த ச சம்பிரதாயம் நடக்கும்போது இந்த நாக அந்த கோலத்தை போடுறது ஒரு வழக்கமாக வைக்கிறது சிறப்பாக அமையிறது. அதுக்கு அடுத்தது அந்த இதெல்லாம் முடித்த பிறகு எல்லா தெய்வத்துக்கும் அந்த வேஷ்டி வாங்கிட்டு போனாங்க. பிறகு அந்த இது வேஷ்டி துண்டுகள் வந்து கலரில் வேஷ்டிகள், பிறகு பாவாடை, இதெல்லாம் போட்ட உடனே அழகாக அதை கட்டி விட்டு அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பூவெல்லாம் நம்ம வைக்கலாம். பூ வந்து வாங்கி பூ அதை வச்சு பிறகு அந்த தேங்காய் வெத்தலை பாக்கு எல்லாமே அது பக்கத்தில் வைப்பாங்க. அரிசி வெல்லம் இதெல்லாமும் வைப்பாங்க. அந்த பாலை ஊற்றிட்டு அந்த பழமும் அங்கேயே இருக்கும். பிறகு ஒரு கற்பூரம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு மட்டும் அவங்க வந்து பண்ணுவாங்க, அந்த கோவில் செய்கின்றவர்கள் அவங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த பலவிதமான ஸ்லோகங்கள் பலவிதமான இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை அதன் மூலமாக நம்ம செய்யலாம், கற்பூரார்த்தி பண்ணலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் அவர்கள் செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இதுவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க செய்வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த அழகான நாகர் கோ கோலம், அந்த நாகப்பிரதிஷ்டைக்கு முன்னாடி. பிறகு அது அது அதுக்கு பக்கத்தில் மூன்று நாகங்களும் சின்ன ஒரு நாகம் பக்கத்துலேயே ஒன்று, இதெல்லாம் இந்த கோலங்கள் வரைந்த பிறகு அவர் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுறாரு இல்லையா, அந்த பாவாடை அப்புறம் வந்து வேஷ்டி இதெல்லாம் கட்டி விட்டு எல்லாம் பண்ணுறாரு. பண்ண பிறகு அப்புறம் அந்த இது வச்சுருவாங்க, வெத்தலை பாக்கு பழம் சொன்னேன் இல்லையா, தேங்காய் இதெல்லாம் வச்சுருவாங்க. அதில் கொஞ்சம் வெல்லமும் வைப்பாங்க அந்த இதோட அந்த திங்ஸோட. அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு கற்பூர ஆரத்தி காமிப்பார். அதோட அந்த பூஜை, அந்த புத்துக்கு பால் தெளித்தல் அப்படிங்கிற பூஜை நிறைவு பெறும். அழகாக அந்த பாம்பு வந்து தன்னுடைய இதுக்கு போயிட்டுருக்கு, தன்னுடைய இடத்துக்கு போயிட்டுருக்க மாதிரி இருக்குது பாருங்க. அழகான சின்ன சின்ன கோலங்கள். இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப நாள் கழித்து இது நான் இந்த இடத்துக்கு இன்றைக்கி போனேன். ஆக்சுவலாக என்னுடைய மகனோட இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த இது பண்ணது. அதுக்கு பிறகு சில பல காரணங்களால் எனக்கு அந்த போகணுங்கிற ஒரு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால இது ரொம்ப வருடங்களுக்கு பிறகு போகிறதுனால கொஞ்சம் புதுமையாக எல்லா ஃபோட்டோலாம் எடுத்து இதை பதிவு பண்ணணும்னு பண்ணுறேன்.
சொன்னேன் இல்லையா, நம்ம எல்லா அலங்காரம் எல்லாம் முடித்த பிறகு அவங்க வந்து அந்த கோவிலில் பணிபுரிபவர். அவர் வந்து ஆக்சுவலாக பெரிய ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அதுக்கு பிறகு ஒரு சர்வீஸாக இது பண்ணிகிட்ருக்காரு. காலையில் நாலு மணிக்கெல்லாம் வந்து எல்லா விதமான சன்னதியிலையும் இறைவனெல்லாம் இது மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணுறவர். பட் இன்றைக்கி இது புத்துக்கு பால் தெளிக்கிறது என்னோடய சிஸ்டரோட ஃபேமிலி பண்ணதுனால அவர் வந்து he helped, அவ்வளோதான். இது இவங்க எல்லாம் முடித்த பிறகு வந்து அந்த பூஜை கற்பூர ஆரத்தி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெத்தலை பாக்கில் பழம் மற்ற பொருட்கள் ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு அங்கே வருபவர்களுக்கு கொடுப்பது. அது யாராக இருந்தாலும், இவங்க வந்து பியூராக பிராமின் கம் கம்யூனிட்டியாக இருந்து ஃபாலோ பண்ணாலும் அங்கே வருபவர்களுக்கு காஸ்ட்டு க்ரீடு இதெல்லாம் பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ இதுதான் அந்த சனாதன வாழ்வு கற்றுக் கொடுத்த பாடம், நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஸோ புற்றுக்கு பால் தெளித்தல் மிக அருமையான பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.